சளியினை அழித்தவன். தீராத மாலை கண்ணோயா தெளிவாக தெரியும் பார். அடைப்பான காதுகள் சரியாகி தெளிவாக கேட்கும் பார். ஊர் காக்கவே நான் பிறந்தவன், நான் தான் சருமத்தினை காப்பவன். இளமை இதோ இதோ, கோவக்காய் இதோ இதோ. காலேஜ் ஓல்டேஜ் பெண்கள் எல்லோருக்கும் ஸ்லிம்மாக ஆசை. இளமை இதோ இதோ, கோவக்காய் இதோ இதோ. கர்ப்ப கட்டி கரையுமே, கொழுப்பு கட்டி நீங்குமே, குரட்டை விட்டு போகுமே, டிபி குணமாகுமே. சிறுநீரின் புளூட்டின் உண்டென்றால் இல்லாமல் செய்வேன் பார்த்து. தானாக தூக்கி போடும் கால் சரி செய்து காப்பேன் நான். நாள்தோறும் தான் ஸ்லிம் ஆக்குவேன், நான் தான் சருமத்தினை காப்பவன். இளமை இதோ இதோ.